ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பரலோக திருவிருந்து. ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஜூலை இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் அன்று அப்பல்லோ பதினொன்றின் ஈகிள் லூனார் மாட்யூல் முதன் முதலில் சந்திரனில் மனிதர்களை தரை இறக்கிய போது விண்வெளி பயணிகள் சந்திரனின் மேற்பரப்பில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பு தங்கள் விமானத்திலிருந்து மீண்டு வர நேரம் எடுத்துக்கொண்டனர். விண்வெளி வீரர் பஸ் ஆல்ட்ரின் அப்பம் மற்றும் திராட்சை ரசத்தை கொண்டு வர அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றிருந்தார். அங்கனம் அவர் கர்த்தருடைய பந்தியை அங்கே ஆசரித்தார். வேதத்தை படித்த பிறகு சந்திரனில் உண்ட முதல் உணவாய் கர்த்தருடைய பந்தியை ஆசரிப்பார். அவர், எங்கள் தேவாலயம் எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் திராட்சை ரசத்தை ஊற்றினேன். நிலவின் ஆறில் ஒரு பங்கு ஈர்ப்பில் திராட்சரசம் மெதுவாகவும் அழகாகவும் கோப்பையின் பக்கமாக மிதந்தது என்று அவருடைய அனுபவத்தை எழுதுகின்றார். ஆல்ட்ரின் இந்த பரலோக திருவிருந்தை அனுபவித்த போது அவரது நடவடிக்கைகள் சிலுவையில் கிறிஸ்துவின் தியாகம் மற்றும் அவரது இரண்டாவது வருகையின் மீதான அவரது நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் தம் சீசர்களுடன் இயேசு எப்படி அமர்ந்திருந்தார் என்பதை நினைவில் கொள்ளும்படி நம்மை ஊக்குவிக்கின்றார். கிறிஸ்து விரைவில் பிற்கப்பட போகிற தன்னுடைய சரீரத்தை அப்பத்துடன் ஒப்பிட்டார். அவர் சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலம் நமது மன்னிப்பையும் இரட்சிப்பையும் உறுதிப்படுத்திய புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக திராட்சை ரசத்தை அறிவித்தார். எப்பொழுதும் எங்கும் நாம் திருவிருந்தை எடுத்துக்கொண்டாலும் இயேசுவின் பலியின் உண்மையின் மீதுள்ள நம்பிக்கையையும் அவருடைய வாக்குறுதி அளிக்கப்பட்ட இரண்டாம் வருகையின் மீதான நம்பிக்கையையும் நாம் அறிவிக்கிறோம். நாம் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, உயிர்த்தெழுந்தவரும் மீண்டும் வரப்போகிறவருமான ஒரே மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையை கொண்டாடலாம். கூறினவர் சோச்சில் டிக்சன்.
கிறிஸ்துவை நினைவுகூரும் வகையில் ஜெபத்துடன் கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுவதிலிருந்து உங்களை தடுத்தது எது? சந்திரனில் இயேசுவை கௌரவிப்பதற்காக ஒரு கர்த்தருடைய விசுவாசி திருவிருந்தில் பங்கு பெற்றார் என்பதை நீங்கள் எப்படி உணர்கின்றீர்கள்? இயேசுவே, நீர் மீண்டும் வருவரை உமக்காக தைரியமாக வாழ எனக்கு உதவி செய்யும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.